அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய விவகாரம் தற்போது ஏறக்குறைய இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. இப்படி இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரே தற்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் மேல கடும் அதிருப்தி ஏற்படுற மாதிரியான செயலை செந்தில் பாலாஜி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு எதிராகவே செஞ்சிருக்காரு. ஸோ இதனால ரொம்ப ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜி அவரோட சேர்த்து ஒன்னு இல்லைனா இரண்டு அமைச்சர்கள் அவங்களுடைய பதவியும் பறிக்கப்படலாம் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அதாவது அமலாக்கத்துறை அவங்க இடி ரெய்டை நடத்தி முடிச்சு செந்தில் பாலாஜி அவருக்கு நெருக்கடி ஏற்படுறப்ப எல்லா நேரத்திலையுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜி அவரை கூப்பிட்டு என்ன நடக்குது அப்படின்னு தீவிரமாக விசாரிச்சிருக்காரு. ஸோ அந்த எல்லா நேரத்திலையுமே செந்தில் பாலாஜி முதலமைச்சர் அவர்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வரே நான் பார்த்துக்கிறேன், விஷயம் ஒன்றும் அவ்வளவு பெருசு இல்லை, நான் டெல்லியில பேசிக்கிட்டு தான் இருக்கேன், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விசாரிச்சப்ப எல்லா நேரத்திலையுமே செந்தில் பாலாஜி விஷயம் பெருசாக இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலையை விடுங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனாலுமே ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு நெருக்கமான சட்ட ஆலோசகர்கள் அவங்க கிட்டையும் விவரம் கேட்டிருக்காரு, செந்தில் பாலாஜி அவருடைய விஷயம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. அவங்க கூட செந்தில் பாலாஜி அவருக்கு ஆதரவாக தான் சொல்லியிருக்காங்க. விஷயம் ஒன்றும் பெருசா இல்லை, கவனிருங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தான் ஸ்டாலின் அவருக்கு இந்த விஷயத்துல தொடர்ந்து இதுவரைக்கும் அவர் காதுக்கு போன விஷயமாக இருக்கு. ஆனாலுமே முதல்வருக்கு நெருக்கமான சட்ட ஆலோசகர்கள் அவங்க கூட இந்த விஷயத்தை எதிர்க்க தான் செஞ்சிருக்காங்க. இதை பத்தி முதல்வர் அவருக்கு நெருங்கிய வட்டாரத்துல இதை பத்தி முதல்வர் அவர் டிஸ்கஸ் பண்றப்ப முதல்வர் அவருக்கு நெருக்கமானவங்களே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம், செந்தில் பாலாஜி அவர் எந்த பிரச்சனையும் சிக்க மாட்டாரு அப்படின்னு முதலமைச்சர் அவருக்கு நெருக்கமானவங்களே செந்தில் பாலாஜி அவருக்கு ஆதரவாக தான் பதில சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க இப்பதான் எல்லாருமே எப்படி ஒரே நேரத்துல சொல்லி வச்ச மாதிரி செந்தில் பாலாஜி எந்த ஒரு விஷயத்திலையுமே எந்த ஒரு பிரச்சனையிலுமே சிக்க மாட்டாரு அப்படின்னு ஒரே மாதிரி முதல்வர் கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா முக்கியமான அமைச்சர்களும் செந்தில் பாலாஜி அவர்கிட்ட அண்டர் டீலிங்ல எல்லாருமே இருந்திருக்காங்க. அதனாலதான் முதல்வர் அவருக்கு விசுவாசமாக இல்லாம செந்தில் பாலாஜி அவருக்கு விசுவாசமாக முதல்வர் அவர்கிட்டயே பதில் சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயம் தற்போது திமுகவினர்கள் அவங்களுக்கு உள்ளேயே அரசல் புரசலாக பேசப்படுது. இப்படி இருக்க இந்த விஷயம் தற்போது தீவிரம் அடைஞ்சிருக்கு. செந்தில் பாலாஜி கண்டிப்பா திங்கட்கிழமைக்கு உள்ள அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறதால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் செந்தில் பாலாஜி அதே போல அவருக்கு ஆதரவா பேசின எல்லார் மேலையுமே பயங்கர கோபத்துல இருக்காரு. அதாவது தனக்கு விசுவாசமாக இல்லாம செந்தில் பாலாஜி அவருக்கு விசுவாசமாக இருக்காங்களே அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர் மேலையும் தற்போது முக்கிய சில அமைச்சர்கள் மேலையும் ஸ்டாலின் அவர்கள் கடும் கோபத்துக்கு திரும்பியிருக்காரு. இதனால செந்தில் பாலாஜி அவர் மட்டும் கிடையாது, அவருடைய கை கூலிகள் ஒன்னு இல்லைனா இரண்டு அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி அவரோட சேர்த்து அவங்களுடைய பதவியும் ஸ்டாலின் அவர் பறிக்கலாம் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. சோ இதை பாக்குறப்ப அன்னைக்கே அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, வெகு விரைவில் ஸ்டாலின் அவருடைய தலைமையில திமுகவுக்கு உள்ள உட்கட்சி பூசல் நிச்சயமாக வெடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அது எல்லாமே தற்போது ஒண்ணு ஒண்ணா நடக்க ஆரம்பிச்சிருக்கு.